கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைக்கும் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்டதான வேத பகுதி உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. அதான் சகலத்தையும் புதிதாக்குகிற கர்த்தர் இந்த ஆண்டிலே, கடந்த ஆண்டு வரைக்கும் நம்ம பழைய காரியங்களை கடன் வாங்கி கொண்டே என்ன செஞ்சிருப்போம், இருந்திருப்போம். ஆனால் இந்த ஆண்டிலே சகலத்தையும் புதிதாக்குகிற கர்த்தர் கடனை எல்லாம் வாங்கின கடனை எல்லாம் கொடுத்து விட்டு கடன் வாங்காம இருப்பதற்கு உதவி செய்கிறவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். ஏன்னா வேத வசனம் ஒரு நாளும் பொய்யாய் போகிறதில்லை. இன்றைக்கு நிறைய பேருடைய நிலைமை என்ன செய்து, கடன்ல போய் சிக்கி கொண்டு மாட்டிக்கொண்டிருக்கிற நிலைமை. நமக்கும் கடன்கள் உண்டு, நமக்கும் தேவைகள் உண்டு. எல்லாவற்றிலையும் நம்மளும் மற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, உதவி செய்ய வேண்டி இருக்கிறது. ஆண்டவர் இந்த வாக்கு தத்தத்தை என்ன செய்கிறவர், நிறைவேற்றுகிறவர். நம்முடைய வாழ்க்கையில சொன்ன இந்த வார்த்தைகளை இந்த வேத வசனம் பொய்யாய் போகிறதில்லை, அதை நிறைவேற்றுகிற கர்த்தர் என்பதை நம்ம என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும். அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது இருப்பாய். நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய வாழ்க்கையில கடன் வாங்காத அளவுக்கு கர்த்தர் என்ன செய்வார், நம்மை நடத்துவார். நாம் கொடுக்கிற கரங்களாய் கர்த்தர் என்ன செய்வார், மாற்றுவார். நம்முடைய சபைக்கு வருகிற ஜனங்கள் எல்லாருமே, அல்லனா இதை பார்க்கிற கேட்கிற எல்லா தேவ பிள்ளைகளுமே கடன் வாங்குகிறவர்களாய் அல்ல. ஏன்னா தேவ பிள்ளைகள் ஆசீர்வாதமா என்ன செய்யணும், இருக்கணும். ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் நமக்கு வேணும், உலகத்துக்குரிய ஆசீர்வாதமும் நமக்கு என்ன செய்யணும், வேணும். உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை வைத்துட்டு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இல்லாம அதன் மேல கவனம் செலுத்தாம என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யம் விருத்தியானால் அதன் மேல் உன் மனசை என்ன செய்யக்கூடாதான், வைக்கக்கூடாது, செலுத்தக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நமக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் நமக்கு வேணும், உலகத்துக்குரிய ஆசீர்வாதமும் நமக்கு என்ன செய்யணும், வேணும். அப்படின்னாதான் தேவனுடைய நாமம் என்ன செய்யும், மகிமைப்படும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதை மற்றவர்கள் என்ன செய்யணும், பார்க்கணும். ஏன்னா நம்ம ஊர்ல தான் நாம என்ன செய்யணும், ஆசீர்வதிக்கப்படணும். வெளியூர்ல போய் ஆசீர்வதிக்கப்பட்டா யாருக்கும் என்ன செய்யாது, நம்மளை தெரியாது. இந்த ஊர்ல தான் நம்மளை பத்தி நல்லா என்ன செய்யும், தெரியும். இவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறதை உலகம் என்ன செய்யும், பார்க்கும். இந்த ஊர்லயே தான் நம்ம என்ன செய்யணும், ஆசீர்வாதமா இருக்கணும். நான் மெட்ராஸ்ல போய் ஆசீர்வாதமா இருக்கேன், இல்லைன்னா நான் வெளியூர்ல போய் ஆசீர்வாதமா இருக்கிறேன், அதெல்லாம் மற்றவங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. தேவன் நம்ம எந்த ஊர்ல வைத்திருக்கிறாரோ, நம்முடைய சொந்த தேசத்திலே, சொந்த ஊர்ல, சொந்த கிராமத்திலே நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்யணும், ஆசீர்வாதமா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? கடன் வாங்காத அளவுக்கு வாழுகிறது தான் பெரிய ஆசீர்வாதம். கடன் வாங்கி ஆசீர்வாதமா இருப்பது அல்லவே அல்ல. கடன் வாங்காம மற்ற மனிதருக்கு முன்னாடி மாதிரியா என்ன செய்யணும், வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, கடன் கொடுப்போம் ஆனால் வாங்காதிருப்பாய் என்று தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவராகிய தேவன் என்ன செய்தார், கற்றுக் கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்தை நம்ம வைத்து ஜெபிக்கிறோம், ஜெபிக்க ஆரம்பிச்சிருப்போம். ஜெபிக்க ஆரம்பித்தது நிமித்தம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருகிறதை நம்மால் என்ன செய்ய முடியும், காண முடியும். இதனுடைய தொடர்ச்சியாய் இதை கடந்த வாரத்திலே நம்ம என்ன செய்தோம், தியானித்தோம். இதனுடைய தொடர்ச்சியாய் சில வேத வசனங்களை நம்ம இன்றைக்கும் தியானித்து கடந்து செல்வோம். சங்கீதம் 65:11 சொல்லுகிறது, வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. இந்த ஆண்டிலே கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். இது ஒரு நன்மை, இது ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆண்டிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால, நன்மையினால நம்மை முடிசூட்டுகிற தெய்வமாய் இருக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். வாக்குத்தத்தங்களை பிடித்து நம்ம என்ன செய்யணும், ஜெபம் பண்ண வேண்டும். ஆனால் கட்டளைகளை மறந்துடக்கூடாது. உபாகமம் 28:1 நம்ம வாசித்தது போல தேவன் சொன்ன அந்த கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொள்ளணும். அவருடைய சத்தத்திற்கு நம்ம என்ன செய்யணும், செவி கொடுக்கணும். இதெல்லாம் மறந்துடக்கூடாது. ஆசீர்வாதத்தை நம்ம குறித்து பேசினாலும், ஆசீர்வாதத்தை குறித்து ஆண்டவர் உங்களோடு பேசினாலும், கட்டளைகளையும் நிபந்தனைகளையும் நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. இதை பிடித்து விட்டு அதை என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற கர்த்தர் இந்த ஆண்டிலே விசுவாசிக்கிறதான தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். ஏனென்று சொன்னால், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் அவர் ஜீவனுள்ள தெய்வம். அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன கர்த்தர், அந்த தெய்வம் தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், வருஷத்தை அவருடைய நன்மையினால் முடிசூட்டி நம்மை இந்த ஆண்டிலே ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமான தெய்வமாயிருக்கிறார். என்ன நன்மை? கடன் வாங்காத ஒரு நன்மை. நம்ம சாட்சி சொல்லணும், ஆண்டவர் இந்த ஆண்டிலே ஒரு கடனையும் வாங்குவதற்கு விடல, கடனை அடைப்பதற்கு தான் உதவி செய்தார் என்று சொல்லத்தக்கதாய் கர்த்தர் இந்த ஆண்டிலே நன்மையினால் நிரப்பணும்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் நன்மையினால் நிரப்புவார். ஏன்னா வேதம் ஒரு நாள் பொய்யாய் போகிறது இல்லை. இதை சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய பாதைகள் நெய்யாய் என்ன செய்கிறது? பொழிகிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? அது ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் கானானுக்கு வழி நடத்தினார். வழி நடத்தி கொண்டு போகும்போது ஆண்டவர் சொன்னார், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு நான் உங்களை என்ன செய்வேன்? கொண்டு போவேன். அதன் அர்த்தம் என்னன்னா, நலமும் விசாலமான தேசம், ஒரு ஆசீர்வாதமான தேசம். பல ஆயிரம் ஆண்டுகளாகியும் இன்னும் அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அந்த தேசத்தில் உள்ள மக்களும் இன்னும் ஆசீர்வாதமாய் தான் இருக்கிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் யூத ஜனங்களை ஒருவராலும் அழிக்க முடியவில்லை. அதற்கு காரணம், அன்றைக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார், அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணினார், அவர்களை உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணினார். நெய்யாய் பொழிகிறது என்று சொன்னால் ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வதற்கு அவர் ஆவலாய் இருக்கிறார், வாஞ்சையாய் இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமை. நம்ம தான் கற்பனைகளையும் கட்டளைகளையும் தேவனுடைய வார்த்தைகளையும் கேட்டு அதன்படி என்ன செய்யணும்? நடக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஏன் நம்ம கடன் வாங்க கூடாது என்று சொன்னால், ஆண்டவர் நம்மை நன்மையினால் நிரப்புகிறவர். ஏன் கடன் வாங்க கூடாது என்று வேதம் சொல்லுகிறது? நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு என்ன செய்தான்? அடிமை. ஏன் நம்ம கடன் வாங்க கூடாது அப்படின்னா, கடன் வாங்கினவன் கொடுத்தவனுக்கு என்னதான்? அடிமையா. கடன் நம்ம ஒருத்தர்ட்ட போய் வாங்கிட்டோம்னா கொடுத்தவனுக்கு நம்ம தான் என்ன செய்யுது? அடிமை. ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான், கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அடிமைனா என்ன அர்த்தம்னா, அவன் என்ன வேணாலும் என்ன செய்வான்? செய்வான். அடிமைனா என்ன அர்த்தம்? அவன் என்ன வேணாலும் செய்ய முடியும். நீங்க ஒருத்தர்ட்ட போய் கடன் வாங்கியிருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட நிறைய கையெழுத்து என்ன செஞ்சிருப்பாங்க? வாங்கியிருப்பாங்க. அதுல கையெழுத்து போடுங்க, இதுல கையெழுத்து போடுங்க, அதுல கையெழுத்து போடுங்க, ஆதார் ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்போம், இதுலயும் ஒரு கையெழுத்து போடுங்க, பேன் கார்டு அதுலயும் ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்போம், அதுல ஒரு கையெழுத்து போடுங்க. பேங்க்ல போய் நீங்க நகை அடகு வைக்க போனாலே, நம்ம நகை அதை அடகு வைக்க போனா எத்தனை கையெழுத்து போடுறோம். நம்ம பொருளை கொடுத்துட்டு பணம் வாங்குவதற்கே எவ்வளவோ கையெழுத்து என்ன செய்கிறோம்? போடுகிறோம். அப்பனா ஒருத்தன் கடன் கொடுப்பான் என்று சொன்னான், சும்மாலாம் நம்மகிட்ட கடன் என்ன செய்ய மாட்டான்? கொடுக்கவே மாட்டான். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு என்ன செய்து? அடிமை. கடந்த வாரத்துல சொன்னது போல எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு என்ன செஞ்சிருவாங்க?
விட்டுருவாங்க. ஆளா மட்டும்தான் என்ன செய்யணும், நிக்கணும். நிறைய பேர் அப்படி மாட்டிட்டு வெளியே வர முடியாம இருக்கிறாங்க. நான் அன்றைக்கே வேதம் எழுதி வைத்திருக்கிறது, கடன் நம்ம யார்கிட்ட வாங்கினாலும் சரி, அவர்களுக்கு வாங்கின மனிதர்கள் என்ன செய்து அடிமை. அப்போ ஏன் நம்முடைய வாழ்க்கையில கடன் வாங்கக்கூடாது? அந்த பைபிள்ல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றுக்குமான ஆலோசனை என்ன செய்து இருக்கிறது. எல்லாவற்றுக்குமான ஆலோசனை, எதுக்குமே இல்லைன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எதற்குமே ஆலோசனை இல்லைன்னு சொல்ல முடியாது. பிறந்த குழந்தைக்கு ஆலோசனை இருக்கிறது, வளர்ந்து வருகிற வாலிபர்களுக்கு ஆலோசனை இருக்கிறது, திருமணமானவர்களுக்கு ஆலோசனை இருக்கிறது, திருமணம் ஆகாதவர்களுக்கான ஆலோசனை இருக்கிறது, மனுஷன் எப்படி பணத்தை கையாளணும் என்கிற ஆலோசனை இருக்கிறது.